கே. புதுப்பட்டி அருகே கும்மங்குடியில் உள்ள ஸ்ரீ கற்பகாம்பாள் சமேத ஸ்ரீ எழுத்தாண்டீஸ்வரர் சுவாமி ஆலய கும்பாபிஷேக விழா. புதுக்கோட்டை மாவட்டம் திருமயம் தாலுகா கே. புதுப்பட்டி அருகே கும்மங்குடியில் உள்ள ஸ்ரீ கற்பகாம்பாள் சமேத ஸ்ரீ எழுத்தாண்டீஸ்வரர் சுவாமி மற்றும் பரிவார தெய்வங்களுக்கும் கும்பாபிஷேக விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. இந்த கும்பாபிஷேக விழாவை முன்னிட்டு கடந்த இரண்டு தினங்களாக கோயில் முன்பு அமைக்கப்பட்ட யாகசாலையில் பல்வேறு புனித தலங்களில் இருந்து கொண்டு வரப்பட்ட புனித நீரை வைத்து பல்வேறு கோமங்களும் பூஜைகளும் நடைபெற்று வந்தது. இந்நிலையில் கும்பாபிஷேக விழாவான இன்று காலை மங்கள இசையுடன் விக்னேஸ்வர பூஜை, கோ பூஜை, லட்சுமி பூஜை, பூர்ணாதி உள்ளிட்ட பூஜைகள் நடைபெற்றது. நான்கு கால யாக பூஜைகள் நடைபெற்று முடிவடைந்ததை தொடர்ந்து கடம் புறப்பாடு நடைபெற்றது. கடம் புறப்பாட்டின் போது பல்வேறு புனித ஸ்தலங்களில் இருந்து கொண்டு வரப்பட்ட கடந்த இரண்டு நாட்களாக யாகசாலையில் வைத்து பூஜிக்கப்பட்ட புனித நீரை சிவாச்சாரியார்கள் தலையில் சுமந்து கோயிலை சுற்றி ஊர்வலமாக சென்று கோயில் விமானத்தை அடைந்தனர். அதனைத் தொடர்ந்து கருட பகவான் கோயிலை வட்டமிட பக்தர்களின் ஓம் சக்தி என்ற முழக்கத்துடன் சிவாச்சாரியார்கள் கும்பத்தில் புனித நீரை ஊற்றி கும்பாபிஷேக விழாவை நடத்தி வைத்தனர். பின்னர் தீபாராதனையும் தீர்த்தவாரியும் நடைபெற்றது. மேலும் கோயிலை சுற்றி குவிந்திருந்த ஆயிரக்கணக்கான பக்தர்கள் மீது புனித நீர் தெளிக்கப்பட்டு அதனைத் தொடர்ந்து விழாவில் கலந்து கொண்ட பொதுமக்கள் அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. நிலவன் டிவி செய்திகளுக்காக புதுக்கோட்டை செய்தியாளர் அசோக்.